வணக்கம், Empower Trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சியில பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம வந்து ஒரு பிளாட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவா கடைசி வரைக்கும் பாருங்க. ரெண்டு இடங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு அருமையான ரெண்டு இடங்கள் ரீசேல் பிளாட் சம்பந்தப்பட்ட தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவா தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பக்கமாக மிகவும் ஒரு டெவலப்மெண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா வந்து ஓலையூர் ரிங் ரோடு ஜங்ஷன் அமைந்துள்ள அந்த பகுதி. ஸோ ஓலையூர் ஜங்ஷன்ல இருந்து ஓலையூர் ரிங் ரோடு ஜங்ஷன்ல இருந்து பக்கத்துல அமைந்துள்ள ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா, அதாவது ஓலையூர் ரிங் ரோடு பக்கத்துல சாய்பாபா கோவில், ஸ்ரீதேவி கோயில், இந்த கோயில் பக்கத்துல வந்து பார்த்தோம்னா அழகிய செந்தமிழ் நகர்னு ஒரு லேஅவுட் இருக்கு. அந்த லேஅவுட்ல வந்து பார்த்தோம்னா அதிகபட்சம் வீடுகள் வந்து வந்துருச்சு. ஒரு சில பிளாட்டுகள் தான் அங்கங்கே வந்து இன்னும் வீடு கட்டாம இருக்கிறாங்க. அது மாதிரி நீங்க வந்து ரிங் ரோடு ஜங்ஷன்ல இருந்து பக்கமாக, அதுவும் ஓலையூர் பகுதியில் இது போல ஒரு பிளாட்டை வந்து வாங்கி நீங்க வந்து வீடு கட்டி உடனே குடியேற விரும்பினாலும் நீங்க வந்து இந்த இடத்த வந்து தேர்வு செய்யலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் நான் வந்து வாங்குறேன் அப்படின்னாலும் நீங்க வந்து ஓலையூர்ல இந்த அழகிய செந்தமிழ் நகர்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓலையூர் பக்கத்துல உள்ள இந்த அழகிய செந்தமிழ் நகர்ல ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸ் இருக்கு. அதாவது ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா அரை பிளாட்டு தான். 1200 சதுரடிகள் கொண்ட பிளாட்டு. நம்மளால ஒரு பிளாட்டு நீங்க தேவைன்னாலும் ஒரு பிளாட் மட்டும் வாங்கிக்கலாம். இல்ல ரெண்டு பிளாட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேவை அப்படின்னா ரெண்டையும் கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். ரெண்டு பிளாட்டுமே வந்து பார்த்தோம்னா வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. நீங்க ஓலையூர் பக்கத்துல இந்த மாதிரி இந்த அழகிய செந்தமிழ் நகர்ல பிளாட் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது whatsappல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதோட விலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து whatsappல வந்து மெசேஜ் பண்றோம். அதுக்கப்புறம் நீங்க வந்து இடத்த வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் விலையை வந்து பேசி கூட நம்ம ஃபைனல் பண்ணலாம். அதுபோல திருச்சி செமி ரிங் ரோட்ல அந்த pudukkottai bypass ஜாயிண்ட் ஆகுது இல்ல, அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு உணவகம் வந்து புதிதாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. பரணி பவன் என்ற உணவகம். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லேண்ட்மார்க்காகவும் இப்போ அந்த பகுதிக்கு வந்து வந்துருச்சு. அந்த புதுக்கோட்டை பைபாஸ்ல ரிங் ரோடு ஜாயிண்ட் ஆகக்கூடிய அந்த பகுதியில வந்து அதுல இருந்து ரெண்டு பக்கமும் நீங்க அந்த புதுக்கோட்டை ஜங்ஷன்ல இருந்து பஞ்சப்பூர் பக்கம் வரும்போதும் சரி, அல்லது அதே பக்கம் அங்க அந்த மாத்தூர்ல இருந்து சூரியூர் பக்கம் போகும்போதும் சரி, அந்த ஜங்ஷன்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள ரிங் ரோட்ல இருந்து ஒரு 10ல இருந்து 15 பிளாட்டுக்குள்ள அது மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து whatsappல வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா ரோடு ஸ்பேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து அதாவது ரிங் ரோடு ஸ்பேஸ்ல உங்களுக்கு குறைஞ்சது 2000 3000 அது மாதிரி விலை வந்து போகும். ஸோ ரிங் ரோட்ல இருந்து ஒரு 10 பிளாட் 15 பிளாட் நீங்க வந்து தள்ளி நீங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டா இருக்கும். நாளைக்கு இன்னும் ஒரு 6 மாசம் அல்லது ஒரு வருஷம் கழிச்சு நம்ம சேல் பண்ணும்போது நல்ல ஒரு அமௌண்ட் வந்து நம்ம சேல் பண்ணலாம். அதனால நம்ம வந்து எப்பயுமே ரிங் ரோட்ல இருந்து ஒரு 5ல இருந்து 10 பிளாட்டுக்குள்ள நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், அல்லது நம்மளோட அமௌண்ட் வந்து இன்னும் கம்மியா இருக்குன்னா அந்த 10 பிளாட்டையும் தாண்டி வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனால இது போல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து whatsappல வந்து மெசேஜ் பண்ணுங்க. மாத்தூர்ல அந்த ரிங் ரோடு ஜங்ஷன்ல இருந்து ஒரு 5ல இருந்து 10 பிளாட் 15 பிளாட்டுக்குள்ள நம்மகிட்ட வந்து பிளாட் வந்து அவைலபிள் இருக்கு. அது என்ன சைஸ்ல இருக்கு, எவ்வளவு விலை அப்படிங்கிறத நான் வந்து whatsappல வந்து மெசேஜ் பண்றேன்.
திருச்சியில பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றிய இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. அதுபோல உங்களது நண்பர்கள் வேறு யாரானும் திருச்சியில இது போல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.